ஏற்கனவே குறிப்பிட்டவாறு எழுச்சி பயணம் மேற்கொள்கின்ற பொழுது சிவகங்கை மாவட்டத்துக்கு வருகின்ற பொழுது திரு பொழுதுக்கும் மறைந்த அஜித்குமார் அவர் வீட்டுக்கு சென்று அவர் தாயாரை சந்தித்து ஆறுதல் கூறுவதாக நான் குறிப்பிட்டிருந்தேன் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சிவகங்கை மாவட்டம் திருமவனம் அருகே மாடப்புறம் கோயில் மடப்புறம் கோயில் காவலாளி மறைந்த அஜித்குமார் அவருடைய வீட்டிற்கு வந்து தாயாரை சந்தித்து அவருடைய சகோதரை சந்தித்து ஆறு கூறியுள்ளோம் இது மிகுந்த வேதனைக்கும் வருத்தத்திற்கும் கண்டனத்துக்கும் உரியது இன்றைக்கு காவல்துறை மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அவர்களால் இன்றைய தினம் விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை இழந்திருக்கின்றோம் என்பது பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நகை மாயமானதாக புகார் அளிக்கப்பட்டு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு அந்த விசாரணையில் மறைந்த அஜித்குமார் தாக்கப்பட்டு இறந்திருப்பதற்காக செய்திகள் இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இதுகுறித்து நான் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கின்றேன் தொடர்ந்து அஜித்குமார் குடும்பத்தினர் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அவர்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த செந்தில்நாதன் அவர்களும் என்னுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவர்களோடு இணைந்து மறைந்த அஜித் குமார் நீதி கிடைக்கின்ற விதமாக போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் வேறு வழியின்றி இந்த அரசு இந்த அஜித் குமார் விசாரணையின் போது தாக்கப்பட்ட காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள் அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய வழக்கறிஞர் மாரிஷ்குமார் என்பவர் இதுகுறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடர்ந்தார் அதோடு மதுரை உயர்நீதிமன்றமும் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து விசாரிக்கின்ற பொழுது ஒரு குடிமனை அரசே உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்துவிட்டது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மறைந்த குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே போராட்டமும் நடைபெற்றது ஆகவேதான் இன்றைய தினம் இந்த அரசு வேறு வழியின்றி பல காவல்துறை காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செஞ்சு இன்றைக்கு சிபிஐ இந்த வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றனர் ஆனா இதில் ஒரு சம்பவம் என்னவென்றால் இது காவலர்களாக இவ்வளவு பெரிய தாக்குதலை ஏற்படுத்திவிட்டதா என்று சொல்லிவிட்ட போது ஐயம் ஏற்படுகின்றது சந்தேகம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் காவல்துறை சம்பந்தப்பட்ட இந்த விசாரணையின் போது ஈடுபட்டுள்ள காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளுக்கு காவலர்களுக்கு ஏதோ ஒரு பகுதியிலிருந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் அவர்கள் இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தினா என்று பரவலான செய்திகள் அது மட்டுமில்லை அஜித்குமாரினுடைய உடற்குறு ஆய்வில் பார்க்கும்போது நாற்பத்தி நாலு இடங்களில் அவர்கள் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருப்பதாக அந்த மருத்துவ அறிக்கை வெளியிடப்பட்டுகின்றது அதனால்தான் அவர் இறந்தார் என்றும் வெளியாகி இருக்கின்றான்ண்டும் அரசாங்கம் சரியான முறையிலே இந்த வழக்கை விசாரிக்கப்பட்டிருந்தால் விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை இழந்திருக்க மாட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து வழக்கு பதிவு அழைத்து சென்று மிருகத்தனமாக தாக்கி அந்த வழக்கை மறைக்க இந்த அரசு

காலம் தாழ்த்தி ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இதை நீத்து போக இந்த வழக்கை நீத்து போக நடவடிக்கை மேற்கொண்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எங்களுடைய சட்டமன்ற பிரினர் செந்தில்நாதன் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்த செய்து அந்த மறைந்த அஜித் குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டம் நடத்த காரணத்தினாலும் வேற வழி இல்லாமல் சிபிஐக்கு இவர்கள் அந்த வழக்கை ஒப்படைத்திருக்கின்றார்கள் சார் தமிழ்நாட்டில் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா லாக்அப் டெஸ்ட்டு அதிகமாக அந்த நான்கு ஆண்டுகள் இருக்குது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் வந்து நாணவ படுகொலைன்றதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டங்களில் நெல்லையில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கு கொலை கொல்லை திருட்டு நடக்காத நாளே இல்லை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மாணவன் இரண்டு மாணவனுக்கு இருக்கின்ற பிரச்சனை அடிப்படையில் ஒரு மாணவன் இருசக்கர வாகனத்தில் செல்கின்ற பொழுது அவரை காரை மோதி அவரை வந்து கொலை செய்ததாக பத்திரிக்கை செய்தி ஆக தினந்தோறும் நடந்துட்டு இருக்குது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை இன்றைக்கு அந்த காலத்தில் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு உங்களுடைய தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் தங்க நிலவரம் என்ன வெள்ளி நிலவரம் என்ன அப்படி தான் வந்துட்டு இருக்குது இப்ப கொலை நிலவரம் என்ன கொலைப்பட்டியல் நிலவரம் என்ன அப்படி தான் அறிவிப்பு வருது தொலைக்காட்சியை செய்தி வருகிறது அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கட்டு விட்டார் இன்றைக்கு இருபது ஆவண ஆணவ படுகொலை நடந்ததாக எங்களுக்கு கிடைத்த தமிழ் படி இருபது நடந்திருக்குது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இந்த தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எடுத்திருக்கு அவர் வழக்கு செய்வதே வேண்டாம் இருப்பது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க வேற வழி இல்லாம இன்னைக்கு மக்களிடத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு ஊடகமும் பத்திரிகைக்கும் இது வெளியில் வந்துவிட்டது அனைத்து முன்னேற்ற கழகம் குடும்பத்துக்கு அடிப்படையில் மேலாக உயர்நீதிமன்றமும் கண்டித்து விட்டது இதையெல்லாம் கருத்திலே கொண்டு வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கிறேன் ஆகவே ஆரம்பத்தில் இருந்து நீங்க பார்க்கின்ற பொழுது இந்த அரசு இந்த வழக்கில் எந்தவித அக்கறையும் செலுத்தவில்லை என்பது தெரிகிறது தான் வேண்டாம் விருப்ப ஒரு வேலை கொடுத்து கொடுத்திருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும் இப்படி கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னும் ஒரு மூன்று நாள் அது செக்காக கொடுக்கணும் கேஷா கொடுக்க முடியாது சட்ட நீதியா அதனால எங்களுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின்படி அந்த குடும்பத்திற்கு எங்களுடைய மாவட்டம் மூலமாக

இதுல இதெந்த அளவோட நாம் நிறுத்திக்கலாம் கீழடி வாங்க அங்கதான் போறேன் அங்க வந்து உங்களுடைய கேள்வி கேளுங்க என்னுடைய பதில் சரியா